Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் அஞ்சு கிலோ எடை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் சொல்கிற மெத்தடில் இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தான் கொடுக்கும். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள்லாம் நான் சேர்த்துருக்கேன். அந்த பொருள் என்னென்ன, அந்த பொருளை வச்சு எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த இந்த ட்ரிங்க்னால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா கருஞ்சீரகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கருஞ்சீரகத்தில் வந்து விட்டமின் ஏ சி கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விட்டமின் இருக்கிறனால நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகள்லாம் நீக்கிற தன்மை எதில் இருக்குது அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் எடுத்திருக்கிற பொருள் இஞ்சி தூள் தான் ஃப்ரெண்ட்ஸு. அதாவது காஞ்ச இஞ்சி தூள் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த இஞ்சி தூளை எடுத்துக்கோங்க. இஞ்சியில் வந்து ஏற்கனவே இயற்கையாகவே நம்மளோட வெயிட்டை குறைக்கிற சக்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இஞ்சிக்கு. ஸோ அதனால் இது எடுத்திருக்கேன். அடுத்து என்ன எடுத்திருக்கேன்னா மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இந்த பொருளை வச்சு தான் நம்மளோட வெயிட்டை குறைக்கக்கூடிய ஒரு ஈஸியான ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த இஞ்சி தூளை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற கரிஞ்சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இதை கொதிக்க விடக்கூடாது. நம்ம ரசம் வைப்போம் பார்த்தீங்களா, ரசம் வைப்போம் பார்த்தீங்களா, எல்லா பொருளும் போட்டோன்னே கொதி விடாமல் இறக்கிறோம்ல, அது மாதிரி தான் இதை பண்ணணும். கொதிக்க வைக்கக்கூடாது, அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஹாஃப் லெமன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே காலையில் எந்திரிச்ச உடனே இந்த மாதிரியான முறையில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் அஞ்சு கிலோ எடை குறைஞ்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸு. இது அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியது தான். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேகமாக மின்னல் வேகத்தில் வெயிட்டை குறைக்கும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.